அடுத்ததாக எமது செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், தற்போது seeman விசாரணைக்காக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக சென்று கொண்டிருக்கிறார். இந்த வழக்கு 2011ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டது. இதற்கு முன்னதாக இந்த வழக்கில் என்ன மாதிரியான விசாரணைகள் எல்லாம் நடந்திருக்கிறது? தற்போது இந்த வழக்கு மீண்டும் சூடுபிடிக்க காரணம் என்ன ராம்குமார்?
நிச்சயமாக 2011ஆம் ஆண்டு நடிகை கொடுத்த புகாரின் பேரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கானது தொடர்ந்து 2 வருடம் விசாரிக்கப்பட்டது. அந்த வழக்கில் தான் புகார் கொடுத்த புகாரை உயர்நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்கினார் நடிகை. அந்த வழக்கானது நிலுவையில் இருந்த நிலையில் இந்த வழக்கை மீண்டும் உயர்நீதிமன்றம் விசாரித்தது. இந்த விசாரணை பேரில் 12 வாரத்துக்குள் இந்த வழக்கை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் கடந்த 2 வாரங்களாக இது தொடர்பாக வளசரவாக்கம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே சம்மன் கொடுத்த நிலையில் seeman வெளி மாவட்டத்திற்கு சென்றதால் ஆஜராகவில்லை. இந்த நிலையில் நேற்று நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்டிருந்தது. பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நிலையில் அவரது காவலாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று ஆஜராக கூறிய நிலையில் இன்று காலை 11 மணிக்கு ஆஜராக சம்மன் அனுப்பிய நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு ஆஜராக வேண்டும், ஆஜராகிறேன் என தெரிவித்திருந்தார். இதற்காக தர்மபுரியிலிருந்து சேலம் வந்து சேலத்திலிருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து வடபழனியில் உள்ள நட்சத்திர விடுதியில் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது ஆற்காடு சாலை வழியாக காவல் நிலையம் வர இருக்கிறார். இந்த சற்று நேரத்தில் இந்த காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதலே காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. குறிப்பாக ஆற்காடு சாலையிலிருந்து காவல் நிலையம் செல்லக்கூடிய ஸ்ரீதேவி குப்பம் பிரதான சாலையில் 4 தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தடுப்பு வேலிகளிலும் சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல அவசர ஊர்தி வாகனம், தீயணைப்பு வாகனம், அதே போல போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்வதற்காக 3 மாநகர பேருந்துகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல அசம்பாவிதம் ஏதோ ஏற்பட்டால் அதை உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்த அது பல்வேறு வாகனங்கள் தொடர்ந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கவச உடையுடன் தயாராக இருந்து வருகிறார்கள். அதே போல இந்த சம்பவங்களை கண்காணிக்க கண்காணிப்பு கேமரா, நவீன கண்காணிப்பு கேமரா கொண்ட ஒரு வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை முதலே இங்கு பரபரப்பான சூழ்நிலை இருந்து வரும் நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் seeman ஆஜராக இருக்கிறார். இதற்காக காவல்துறையினர் அணி அணியாக அந்த தெரு முழுவதும் இருக்கிறார்கள். அதே போல சில கடைகள் மட்டுமே அடைக்கப்பட்டிருந்தாலும் காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் இந்த பகுதி முழுவதுமே இருக்கு. பொதுமக்கள் யாரும் இங்கு நடமாட விடவில்லை. அதே போல ஊடகத்துறை பத்திரிகையாளர்களும் பெரிய அளவில் ஒவ்வொரு இடத்திலும் நிற்க வைக்கப்படவில்லை. சில இடத்தில் மட்டும்தான் வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். அதனால் வந்து ஒரு பரபரப்பான பதற்றமான சூழ்நிலையில் இருந்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை பொறுத்தவரை ஆற்காடு சாலை பகுதியில வந்து தொடர்ந்து இருந்து குவிந்து வருகிறார்கள். இன்று மாலை முதலே ஏராளமான தொண்டர்கள் குவிந்து இருக்கும் நிலையில் தற்போது இன்னும் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் தொடர்ந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கோஷங்கள் எழுப்பப்பட்டு இருக்கிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியோட மகளிர் அணியினர் வந்து இங்கு வாக்குவாதத்துக்கு ஈடுபட்டார்கள். இது போன்ற பரபரப்பான சூழ்நிலை என்பது தற்போது இருந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் seeman வரவுள்ள நிலையில் அவரிடம் பல மணி நேரம் விசாரணை நடத்த வளசரவாக்கம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக 50க்கும் மேற்பட்ட கேள்விகளை இந்த நடிகை தொடர்பாக, நடிகை கொடுத்த புகார் தொடர்பாக கேள்வி கேட்க இருக்கிறார்கள். இதற்கான உயர் அதிகாரிகள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஜனனி.
ராம்குமார், தற்போது seeman மாலை 6 மணிக்கு விசாரணைக்கு வர தயாராக இருந்த நிலையில் போலீசார் அவரை 8:30 மணிக்கு வர சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்று தெரியுமா ராம்குமார்?
நிச்சயமாக அதை இன்று காலை முதலே வந்து காவல்துறையினர் ஆரம்பத்தில் வந்து 50 பேர் மட்டுமே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள். நேரம் செல்ல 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 தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்ததால் வந்து அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறையினர் வந்து இந்த பணியில் ஈடுபடுத்துவதற்கு வந்து அவர்களை வரவழைப்பதற்கு நேரம் கேட்டிருந்தனர். அந்த அடிப்படையில் 6 மணிக்கு வரக்கூடிய சீமானை சற்று 2 மணி நேரம் கழித்து இங்கு ஆஜராவதற்கு அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கு காரணம் ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை கலைப்பதற்கும் அதே போல வேறு வழியாக வரக்கூடிய தொண்டர்களை வந்து தடுத்து நிறுத்துவதற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக தான் 2 மணி நேரம் தாமதமாக வர சொல்லி வந்து கூறியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது seeman வந்து வந்திருக்கிறார். அதே போல அவருடைய வழக்கறிஞர் குழுக்கள் தயார் நிலையில் இந்த ஸ்ரீதேவி குப்பம் பிரதான சாலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல காவல் நிலைய எதிரில் வந்து ஏராளமான பத்திரிகையாளர்களும் குவிந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு பதற்றமான பகுதியாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த பொதுமக்களோ அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்புறம் குடியிருப்பு வாசிகள் யாரும் வெளியே வர அனுமதிக்கப்படவில்லை. அதே போல அடுக்குமாடி குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா வந்து அந்த கேட்டு மூடப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து வெளியே அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் வந்து அடைத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது இந்த பகுதி முழுவதும் இருந்து வருகிறது. ஒரு பதற்றமான சூழ்நிலையில் தான் இந்த பகுதி என்பது இருந்து வருகிறது. ஜனனி.
ராம்குமார், தற்போது இந்த விசாரணை சுமார் எவ்வளவு மணி நேரம் நடைபெற இருக்கிறது ராம்குமார்?
அதாவது காவல்துறையின் நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதலே அவர் வந்து ஆஜரானால் பல மணி நேரம் அவரிடம் வந்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்துவதற்கு தயாராக இருந்து வருகிறார்கள். குறிப்பாக கடந்த அதாவது நடிகையிடம் எப்படி வந்து நட்பு ஏற்பட்டது, எது மாதிரியான இருந்தது, அதுக்கப்புறம் பிரச்சனை ஏற்பட்டது எப்படி, ஏன் புகார் கொடுத்தார், அதே போல அவரிடம் இருந்த உறவு என்ன என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்ப இருக்கிறார்கள். இதற்காக ஒரு 50க்கும் மேற்பட்ட கேள்விகளை காவல்துறையினர் தயாராக எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கும் மேலாக இந்த விசாரணை என்பது தொடரும் என தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் அவர் வந்து திடீரென சம்மன் அனுப்பினாலும் அந்த சம்மனின் வைத்து அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு கோணத்திலும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதனால் இந்த பகுதி முழுவதும் வந்து ஒரு பதற்றமான சூழலை வருவது. அதாவது சம்மன் அனுப்பி ஆஜராகி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அவரை கைது செய்து சிறையில் அடக்கியவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சனி ஞாயிறு ஜாமீன் கிடைக்காது என்ற காரணத்திற்காக இன்றே கைது செய்தால் திங்கட்கிழமை வரை அவரை சிறையில் அடைக்க முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் தற்போது காவல்துறையோட நடவடிக்கை இருந்து வருகிறது. ஜனனி.
ராம்குமார், 2011ஆம் ஆண்டு அளிக்கப்பட்ட இந்த வழக்கு மறுபடியும் சூடுபிடித்துள்ளது. இதில் அரசியல் உள்நோக்கங்கள் ஏதேனும் இருக்கிறதா ராம்குமார்?
நிச்சயமாக அது கடந்த பல ஆண்டுகளாகவே வந்து திமுக ஆட்சிக்கு வந்தது பிறகு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து திமுக அரசையும் திமுகவையும் முதலமைச்சரையும் தொடர்ந்து வந்து இது பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி வருகிறார். இதனால் வந்து திமுகவின் தூண்டுதல் பேரில் தான் காவல்துறை என்பது நடவடிக்கை என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது. அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் காவல்துறையினர் செயல்படுவதாகவும், அதே போல திமுகவின் அதாவது உள்நோக்கத்தோடு தான் காவல்துறையினர் இந்த நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள் என்றும் அவர்கள் அதாவது திமுகவின் தூண்டுதல் பேரில் தான் seeman மீது இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி அதாவது குறிப்பாக ஏற்கனவே இந்த நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் seeman மீது இருக்கிறது. அதாவது கூட்டத்தை சேர்த்ததாகவும் அதே போல பல கட்ட போராட்டங்கள் நடத்திய புகார்கள் இருக்கும் நிலையில் இந்த பிரச்சனையை குறிப்பாக பாலியல் தொடர்பான நடிகை கொடுத்த பிரச்சனையை முன்வைத்து இந்த நடவடிக்கை எடுப்பது உள்நோக்கம் சீமானை வந்து இந்த சீமானையும் அக்கட்சியில் உள்ள தொண்டர்களையும் வெளியேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் இந்த பிரச்சனையை திமுக அரசு எடுத்து வருவதாக அக்கட்சியின் தொண்டர்கள் குமுறி இருக்கிறார்கள். இது போல ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு தொடர்பாக நடவடிக்கை திமுக அரசின் தூண்டுதல் பேரில் தான் இருந்து வருகிறது என நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது போல ஒட்டுமொத்தமாக கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு விமர்சனங்களை திமுக அரசு மீதும் முதலமைச்சர் மீதும் வைத்திருக்கிறார். அந்த கோபத்தில் தான் இது போன்ற இந்த வழக்கை தூசி தட்டி பெரிய பிரச்சனையாக்கி வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
ராம்குமார், தற்போது seeman கைது செய்யப்பட ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா?
அது மாதிரியான நடவடிக்கைகளில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல இன்று வெள்ளிக்கிழமை இன்று இரவு ஆஜராக இருக்கிறார். ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அவரை கைது செய்தால் நாளையும் நாளை மறுநாளும் ஜாமீன் எடுக்க அது தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியாது என்ற காரணத்தால் அவசர அவசரமாக அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளிலும் ஈடுபடலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இன்று நான் திங்கட்கிழமை பிறகுதான் அவரை ஜாமீன் எடுக்க நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த பணிகளை வழக்கறிஞர்கள் செய்ய முடியும் என்ற காரணத்தால் இன்று கண்டிப்பாக அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளும் எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.